மாணவ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போது two thousand twenty five group two எக்ஸாமுக்கான aptitude and reasoning revision தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவிலே நம்ம ஆப்டிடியூட் அண்டு ரீசனிங் இந்த ரெண்டு டாப்பிக்குமே ரிவிஷன் நம்ம பார்க்கலாம். இந்த ரிவிஷனில் மெயினாக இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த group one, group four technical exam, so அதில் interview post, non interview post, இந்த கொஸ்டின் நான் இங்கே பார்க்கும்போது இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன மாதிரி ட்ரெண்டிங்கில் கொஸ்டின் கேட்குறாங்க, ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் எப்படி கேள்வி கேட்குறாங்க, இதில் பேசிக் கான்செப்டும் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்க மாடலும் இருக்கும். அதே போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறையா டேட்டாஸ் கொடுத்து கேள்விகள் கேட்குறாங்க. முக்கியமாக டைம் அண்ட் ஒர்க்லையும் அதே போல் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், அதுவும் முக்கியமாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன மாதிரி மாடலில் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அப்கமிங் எக்ஸாம் வரக்கூடிய group 2 எக்ஸாமாக இருக்கட்டும், ஆர் அதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாமாக இருக்கட்டும், உங்களால் தெளிவாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். மேக்ஸில் twenty five out of twenty five எடுக்க முடியும். ஸோ இதற்கான லைவ் வீடியோ நான் நைன் நைன் ஓ கிளாக் நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக ஆப்டிடியூட் அண்ட் ரிவிஷனையும் ரீசனிங்கும் ரிவிஷன் பண்ணிடுவோம். இந்த லைவ் கிளாஸை மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா லாஸ்ட் டயத்தில் நான் கொடுக்குற இந்த ஒரு கிளாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் படிக்கலாட்டாலும் கூட சரியாக வந்து அதை பார்க்காதவங்க கூட இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். ஸோ நீங்கள் மேக்ஸில் நல்லா கான்ஃபிடண்ட்டாக எக்ஸாம் ஹாலில் இருக்கலாம். நிறையா மார்க் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். மேக்ஸில் twenty five out of twenty five உங்களால் எய்ம் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு வீடியோவை மிஸ் பண்ணிடுறாங்க. எல்லோரும் லைவில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லைவ் லிங்க்கு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுவேன். அதே போல் பிடிஎஃப்பும் இதுக்கான ரிவிஷன் பிடிஎஃப்பும் ஆல்ரெடி நான் TNPSC MATHS Telegram குரூப்லையும் நான் சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதே போல் நம்மளோட சேனல்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான பிடிஎஃப் அதில் அவைலபிளாக இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதற்கான எக்ஸ்ப்ளனேஷனாக நம்ம இங்கே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ லைவில் மீட் பண்ணலாம். Thank you.